உன் நண்பன் யாரென்று சொல், நீ யாரென்று சொல்கிறேன். ஒரு காட்டில் ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும் குடும்பமாக வாழ்ந்தன. ஒரு நாள் பெண் சிங்கம் இரண்டு குட்டிகள் ஈன்றது. தினமும் ஆண் சிங்கம் காட்டில் வேட்டையாடி பெண் சிங்கத்திற்கு உணவு கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு நாள் உணவு எதுவும் கிடைக்காததால் வருத்தத்துடன் ஆண் சிங்கம் குகைக்கு திரும்பியது. வழியில் ஒரு நரிக்குட்டி அகப்பட்டது. குட்டியாக இருந்ததால் அதன் மீது இரக்கப்பட்டு அதை கொல்லாமல் கவ்விக்கொண்டு வந்து பெண் சிங்கத்திடம் கொடுத்தது. இது குட்டி என்பதால் இதை கொல்ல எனக்கு மனம் வரவில்லை. இன்று காடு முழுவதும் அலைந்து திரிந்தும் எந்த உணவும் கிடைக்கவில்லை. நீ பசியோடு இருப்பாய், உனக்கு எந்த உணவும் என்னால் கொண்டு வர முடியவில்லை. குழந்தை, பெண், துறவி, அந்தணன் ஆகியோரை கொல்லக்கூடாது என்பது தர்மம். இருந்தாலும் நீ பசி தாங்க மாட்டாய். இந்த குட்டியை கொன்று உன் பசியை தீர்த்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்று கூறியது ஆண் சிங்கம். ஆண் சிங்கம் கூறியதை கேட்ட பெண் சிங்கம், இதை குட்டி என்று நீங்கள் இரக்கம் கொள்ளும் போது நான் மட்டும் இரக்கம் கொள்ளாமல் என் வயிற்றை பசிக்காக கொன்று தின்ன முடியுமா? உயிர் போகும் துன்பநிலை ஏற்பட்டாலும் அறத்திற்கு புறம்பானவற்றை செய்யக்கூடாது, நன்மையானவற்றையும் செய்யாமல் விட்டுவிடக் கூடாது. நான் இந்த நரிக்குட்டியின் மீது அன்பு செலுத்தி நமது இரண்டு சிங்கக்குட்டிகளோடு இந்த நரிக்குட்டியையும் சேர்த்து வளர்க்கப் போகிறேன் என்றது பெண் சிங்கம். சிங்கக்குட்டிகளும் நரிக்குட்டியும் சேர்ந்து வளர்ந்தன. தன் குட்டி என்றும் நரிக்குட்டி என்றும் பேதம் பார்க்காமல் மூன்று குட்டிகளிடமும் சம அன்பு கொண்டு பாலூட்டி சீராட்டி வளர்த்தது பெண் சிங்கம். ஒரு நாள் சிங்க குட்டிகளும் நரிக்குட்டியும் சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தன. அப்போது அங்கே ஒரு காட்டு யானை வந்தது. யானையை பார்த்ததும் சிங்க குட்டிகளுக்கு கோபம் வந்தது. அந்த யானையை தாக்கிக் கொள்ள எண்ணின. யானையை நோக்கி பாய்ந்து சென்றன. சிங்க குட்டிகள் பாய்ந்து செல்வதை பார்த்த நரிக்குட்டி பயந்து நடுங்கியது. சகோதரர்களே, ஏன் ஆத்திரம் கொள்கிறீர்கள்? ஆத்திரம் ஆபத்தில் சேர்ந்துவிடும். யானையுடன் போரிட்டு வெற்றி பெற முடியாது. அது பெரிய மிருகம், நீங்கள் சிறிய உருவம் கொண்ட சிங்க குட்டிகள். அதனால் அதனிடம் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்று சிங்க குட்டிகளை தடுத்து நிறுத்தியது. பிறகு சிங்க குட்டிகளை ஓடி வாருங்கள் என அழைத்துவிட்டு யானைக்கு அஞ்சி அவை வசிக்கும் குகை நோக்கி ஓடி வந்தது நரி. அதை பார்த்த சிங்க குட்டிகளும் பயந்து அதன் பின்னே ஓடி குகைக்கு வந்து சேர்ந்தன.
தனது தாயிடம் உண்மையை கூறின சிங்கக்குட்டிகள். நரியண்ணன் மிகவும் கோழையாக இருக்கிறான். நாங்கள் யானையை தாக்க செல்வதை தடுத்து விட்டான். ஆவேசமாக அந்த யானையை தாக்க சென்ற எங்கள் வேகத்தை கட்டுப்படுத்தி அச்ச உணர்வை ஊட்டிவிட்டான். அதனால் அந்த யானையை தாக்காமல் நாங்கள் திரும்பி வந்துவிட்டோம் என்று கூறின. சிங்கக்குட்டிகள் கூறியதை கேட்டதும் நரிக்குட்டிக்கு கோபத்தினால் கண்கள் சிவந்தன. நான் ஒன்றும் கோழை அல்ல, உங்களை விட அறிவில் நான் குறைந்தவன் அல்ல என்று கோபப்பட்டு சிங்கக்குட்டிகளை தாக்க முற்பட்டது. அதை பார்த்த பெண் சிங்கம் நரிக்குட்டியை தடுத்து நிறுத்தியது. பிறகு நரியை பார்த்து, நீ கோபம் கொள்வதில் அர்த்தமில்லை. உன்னிடம் ஆற்றல், அழகு, அறிவு எல்லாம் இருக்கிறது. ஆனால் வீரத்திற்கு தடை போட்டால் ஊக்கம் இழந்து விடுவார்கள். ஊக்கம் இழந்தால் உள்ளத்தில் புத்துணர்ச்சி ஏற்படாது. மனம் தளர்ந்து சோர்ந்து விடுவார்கள். சிங்கக்குட்டிகளின் வேகத்தை நீ கட்டுப்படுத்தி விட்டதால் அவை பயந்து உன்னுடன் வந்து விட்டன. இப்படி பயந்து ஓடி ஒளிந்து கொண்டால் காட்டில் வாழ்கிற மற்ற மிருகங்கள் நம்மை ஏளனம் செய்து எள்ளி நகையாடும். அவை நம்மை எளிதில் தாக்கி வெற்றி பெற்றுவிடும். பிறகு சிங்க இனம் வீர இனம் என்று சொல்லும் சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். இதனால் உங்களுக்குள் சண்டை போட்டுக்கொள்ளும் நிலை நேரும். நீ உன் உயிரை இழந்தால் என்னால் தாங்க முடியாது. போர்ப்படையின் தலைவன் வீரர்களை முன்னே செலுத்த வேண்டும். அவனே பயந்து பின்தங்கினால் தோல்விதான் வரும். நீ உன் சகோதரர்களுக்கு மூத்தவன். நீ முன்னணியில் நின்று செயல்பட்டால்தான் இளையவர்கள் உன் வழியில் வருவார்கள். உனக்கு அச்ச உணர்வு உள்ளது. அதனால் உன்னால் முன்னணியில் நின்று செயல்பட முடியாமல் வெற்றி பெறும் வாய்ப்பை இழந்து விடுவாய். உனக்கும் சிங்கக்குட்டிகளுக்கும் ஒத்து வராது. உன் பெற்றோரிடமுள்ள இன அச்ச உணர்வு உன்னிடம் குடிக்கொண்டிருக்கிறது. இது உன் குற்றமல்ல, உன் பிறவித்தன்மை இதுதான். இனி நீ இங்கு இருந்தால் சரி வராது. உனக்கு அடிக்கடி கோபமும் ரோஷமும் ஏற்படுகிறது. அதனால் ஒற்றுமை குலைவுதான் ஏற்படும். சண்டை போட்டு பிரிந்து போவதை விட அல்லது உயிர் இழப்பதை விட நீ இப்போதே பிரிந்து செல்வது நல்லது என்றது பெண் சிங்கம். நரிக்குட்டி பெண் சிங்கத்தின் பேச்சை கேட்டு பிரிந்து சென்று தன் இனத்துடன் சேர்ந்து கொண்டது. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் யாருடன் நட்பு கொள்கிறீர்களோ அவர்களது குணம்தான் வரும். அதனால்தான் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்.